Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி முடக்கத்தான் கீரை போட்டு தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். முடக்கத்தான் கீரைனா இப்படி தான் இருக்கும். இது கடைகளில் விற்கும். கீரை விற்கிறவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா விற்கும். இது இது இப்படி இருக்கும். இந்த மாதிரி இது மாதிரி இருந்தால் தான் அது முடக்கத்தான் கீரை. இது என்ன பண்ணணும்னா, அந்த இலையை மட்டும் ஆஞ்சிக்கணும். இந்த காம்பெல்லாம் எடுத்துடணும். காம்பெல்லாம் போட்டிங்கன்னா நார் நாராக இருக்கும். இந்த இலையை மட்டும் ஆஞ்சி நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், நிறைய எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஆஞ்சி நான் ரெடி பண்ணிப்பேன். இது எவ்வளோ அரிசிக்கு அப்படின்னா, இந்த படியால் ரெண்டு டம்ளர் அரிசி, அரை கிலோ அரிசி. அரை கிலோ அரிசிக்கு இவ்வளோ கீரை போடணும். அப்போ தான் அது நல்லா எஃபெக்ட் கொடுக்கும். மூட்டு வலி, கை கால் வலி இருக்குது, முடி வளரலன்னு சொல்லுவாங்க சில பேர். முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், கை கால் வலி இருக்கும், மூட்டு வலி இருக்கும். அவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அரை கிலோ அரிசிக்கு இவ்வளோ கீரை போட்டால் தான் அதோட எஃபெக்ட் கிடைக்கும். சும்மா கொஞ்சோண்டு இவ்வளோண்டு போட்டிங்கன்னா அதில் ஒன்றுமே இருக்காது. அது மாவில் போய் கலந்து போயிடும். நம்மளுக்கு சாப்பிட்ட அந்த கீரை சாப்பிட்டதோட அந்த பெனிஃபிட்டே நம்மளுக்கு கிடைக்காது. நிறைய இது மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. இது ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இவ்வளோ கிடச்சிச்சு. இது காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இலையை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து அரை கிலோ அரிசி, இட்லி அரிசி, இட்லி ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி இந்த படியால் ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த அரை கிலோ அரிசிக்கு உளுந்து எவ்வளோ ஊற வைக்கணும் அப்படின்னா, நம்ம கையால் ஒரு கை ஊற வச்சா போதும் போதும். இது இதுக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. இதுக்கு மேலே ஊற வச்சு நீங்கள் தோசை செஞ்சிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு இருக்கும். ரோஸ்ட் மாதிரி உங்களால் எடுக்க முடியாது. வழுவழுன்னு இருக்கும் தோசை, உங்களுக்கு சரியாக வராது. இது ரெண்டையுமே ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் ஊறிச்சுன்னா ரெடியாக இருக்கும். இது ஊறினதுக்கப்புறம் இதை தனியாக மிளகு சீரகம் போட்டு இதை தனியாக அரைச்சிக்கணும். கீரையை நல்லா ஆஞ்சி அலசிட்டு இதை தனியாக அரைக்கணும். குட்டியாக மிக்சியில் போட்டு, சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து அரிசி கூடயே போட்டிங்கன்னாக்கா இது நார நாராக நின்று போயிடும். அதனால் இதை தனியாக அரைச்சி திப்பி இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாவோட நம்ம கலந்து ரோஸ்ட்டு செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். தோசை வந்து இப்படி அரைச்சா தான் ரோஸ்ட்டு மாதிரி வரும். நீங்கள் தோசை மாவில் சாதாரணமாக வீட்டில் இருக்கிற இட்லி மாவில் இந்த கீரையை போட்டு நீங்கள் சுட்டிங்கன்னா குழ குழன்னு இருக்கும் தோசை. சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே. சாப்பிட்றதுக்கு பிசு பிசுன்னு இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. இது மாதிரி நீங்கள் ஊற வச்சு அரைக்கும் போது நல்லா ரோஸ்ட்டு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அதுக்கு உள்ள சத்துக்களும் ஒழுங்காக நம்மளுக்கு போய் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அரிசியும் உளுந்தும் ஊற போட்டிருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படின்னா, ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் சீரகம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போட்டு அரைப்பாங்க. அது எனக்கு பழக்கம் இல்லை, அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். வெறுமனே மிளகு சீரகம் போட்டிங்கன்னா நல்லா மிளகு வாசனையோட சூப்பராக இருக்கும் தோசை, கிறிஸ்பியாகவும் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சீரகம் மிளகு தான் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம். இதை வந்து அரிசி கூட போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு போட்டு அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். அது மாதிரி இந்த கீரையை தனியாக நல்லா மையாக அரைக்கணும். இந்த இந்த நார் நாராக இருக்குது பார்த்தீங்களா அந்த காம்பு, இது என்ன பண்ணும், திப்பி திப்பியாக நார் நாராக இருக்கும். அதனால் நல்லா மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி இந்த மாவு கூட சேர்த்துடணும். இதை தனியாக இதை தனியாக இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு மிளகு சீரகம் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. அது மாதிரி முடக்கத்தான் கீரையை தனியாக இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது இந்த மாவோட கலந்துடலாம். நல்லா திப்பி இல்லாமல் அரைக்கணும். நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுருக்கேன் மிக்சியில், அதையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ தோசை மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சிட்டு தோசை ஊற்ற வேண்டியது தான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு இதை கரைச்சிடலாம். தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. உப்பு போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோசை கல் சூடு பண்ணியிருக்கேன், இதில் ஊற்றி எடுத்துடலாம். கல் சூடாயிடுச்சு, மாவு எடுத்து ஊற்றிடலாம். இது வந்து புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அரைச்ச உடனேவே ஊற்றிடலாம். இதை வாசனையே வராது, நல்லா இருக்கும். இந்த கீரையோட வாசனையே வராது, சூப்பராக இருக்கும். நல்லா மிளகு சீர வாசனையோட நல்லா மிளகு வாசனை சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, இது திருப்பி போட்டுடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம், உங்களுக்கு விருப்பம் போல் எடுத்துக்கலாம் நீங்கள். இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா எப்படி கிறிஸ்பியாக இருக்குன்னுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். திக்காக இருக்கிற மாவு ஊற்றுனீங்கன்னா அப்புறம் மெத்து மெத்துன்னு வந்துடும்.
நல்லா கிறிஸ்பியான முடக்கத்தான் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நம்ம அரிசி ஊற வச்சிட்டோம் அப்படின்னாக்கா மாவை வந்து புளிக்க வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. அரைச்ச உடனேவே சுடலாம், எந்த வித வாசனையும் வராது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியான தோசை. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.